மேக் இன் இந்தியான்னு ஒரு பெருசாக பேசுனீங்க, ஆனால் அது ஒரு குப்பைங்கிறத ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க? இன்றைக்கு வரைக்கும் அதை உங்களால் சாதிக்க முடியல. ரெண்டாயிரத்தி பதினாலாவது ஆண்டு கொண்டு வந்தீங்க. நோக்கம் உள்நாட்டு தயாரிப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, இந்த இரண்டுமே இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று வெளிநாட்டு கம்பெனிகள் இங்கே வந்தவன் திரும்ப அவன் நாட்டுக்கு ஓடி போயிட்டான். நூற்றி பதினோரு கம்பெனிகள் ஆட்குறைப்பு செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இப்பொழுது வரைக்கும் முப்பதனாயிரம் பேர் வேலை வாய்ப்பு இழ இழந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னால் பதினேழுலேருந்து இருபத்தி ஒரு வரைக்கும் அறுபத்தி நான்காயிரம் பேர், இதெல்லாம் அரசாங்க குறி குறிப்புகளிலிருந்து கொடுக்குறேன், வேலை வாய்ப்பு இழந்திருக்கிறார்கள்.
அதிர்ஷ்டம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பற்றி நிறைய விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டே வரேன். அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மராத்தா இடஒதுக்கீடு வரும்போது உள்ளடி வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள்.
இருபத்தி ரெண்டு கோடி பேர் அப்ளை பண்ண ஒரு இடத்துல நீங்க எட்டு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க.
இப்போ பாஜக நம்பி இருக்கிற ஒரே கூட்டணி இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இந்த மூன்று.
ஆனால் ஆர்ஜேடியிலிருந்து நீங்கள் ஆளை தூக்குறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்?
இத்தகைய அரசியல் சட்ட முறைகளுக்கும் நீதி முறைகளுக்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு என்ன பங்களிப்பு செய்தார்கள் bjp?
அதாவது நம்முடைய நிதியமைச்சர் வந்து உண்மை பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு தான் பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கூட்டணி.
திருடுறது, பொய் சொல்றது, கார்பரேட் கிட்ட காசு வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு புரட்சி அப்படின்றது தான் வந்துட்டு பாஜக டிக்ஷனரி.
அவை உரிமை மீறல் பிரச்சனையை முதல்ல சபாநாயகர் மேல தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்திருக்க வேண்டும், நியாயமானவர்களாக இருந்தால்.
அதாவது கோடிகளுக்கே ஒரு மரியாதை இல்லாமல் போனது இவங்க ஊழல் வந்தது அப்புறம் தான்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி நாலு கோடியில் எண்பது சதவீதம் இந்துக்களும் அதை அனுபவிக்கிறார்களா இல்லையா?
மல்லிகார்ஜுன கார்கே தலைவர், ரைட்டு. நீங்கள் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை வைத்து modi அவர்களை வந்து வீழ்த்த முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
மேக் இன் இந்தியா எந்த விதம் அவர்களுடைய நோக்கத்தை நிறைவேறக்கூடிய இடத்தில் மேக் இன் இந்தியா இல்லை என்பது வந்திருக்கிற புள்ளி விவரங்களின் அடிப்படையில். அப்போ நீங்கள் எந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும் நீங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, வேலை வாய்ப்பை விட்டுருங்க. விவசாயிகளை பற்றி சொன்னீங்க, அதை நான் ஏற்கனவே கடந்த நிகழ்ச்சியில் சொன்னேன். விவசாயிகளுக்கு எதிரானவர்கள் மனநிலையில் உள்ளவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம் என்பது அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு பேரை பலி கொடுத்ததற்கு பிறகும் கூட நாங்கள் இதை நிறைவேற்றி தருகிறோம் என்று கொடுத்த ஒப்பந்தத்தை கூட மீறிவிட்டு இன்றைக்கும் அவர்களை போராட்ட களத்திற்கு தள்ளி இருக்கிற ஒரு அரசாங்கம் விவசாயிகளின் நண்பன் என்று சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதோ பெண்களுக்காகவே அவதாரம் எடுத்தோம், பெண்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி ஆகா ஓகோன்னு பேசுறீங்க.
ஒரு முக்கியமான குறிப்பு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினெட்டு பத்தொம்போதுல நேரடியாக வேலைக்கு சென்றவர்கள், மாத வருமானத்திற்கு வேலைக்கு சென்ற பெண்களின் சதவிகிதம் இருபத்தி ரெண்டு இந்தியா முழுமைக்கும். ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு அது பதினாறு சதவீதமாக குறைந்திருப்பதற்கான காரணம் என்னன்னு என்றைக்காவது ஒரு நாள் தூங்குகிற பொழுது கனவுலையாவது யோசிச்சிருக்கீங்களா? உங்க உள்துறை செயலாளர் amitsha அவர்கள் கனவுல வந்திருக்குதா? நிர்மலா சீதாராமன் இப்போ நிதியமைச்சர் கனவுல வந்திருக்கிறதா? அவங்க கனவுல வரணும்ல. அது இருபத்தி ரெண்டு சதவிகிதம் வந்து மந்த்லி வேஜஸ்க்கு வேலைக்கு போனவங்க இன்னைக்கு பதினாறு சதவீதமாக நம்ம ஆட்சியில் குறைந்திருக்கிறேன். வெட்கப்பட வேண்டாம். நீங்க பெருமை பேசக்கூடாது, உண்மை நிலவரத்தை மக்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தொப்பி கிப்பியெல்லாம் மாட்டிட்டு அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்து அங்கே வந்து ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அது தமிழ்நாட்டில் அது நடக்காது. நீங்கள் தமிழ்நாடு அதை கனிமொழி எம்பி அவர்கள் சொன்னது ரொம்ப நான் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. நீங்கள் இங்கேயே வந்து வீடு எடுத்து இங்கேயே குடும்பம் நடத்தி நீங்கள் அரசியல் பிரச்சாரம் பண்ணாலும் இங்கே உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் அதை கூட சொல்ல மாட்டேன். நீங்கள் வாங்க, தேர்தல் பிரச்சாரம் பண்ணுங்க, உங்கள் கட்சிக்காக நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவது என்பது தேவை. அரசியல் களத்தில் ஜனநாயக முறைப்படி தேர்தலை சந்திக்க வேண்டும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஒரு பிரதமராக நீங்கள் வந்து ஒரு குற்ற ஒரு நலத்திட்ட உதவிகளையும் கொடுத்துட்டு இது போன்றது ஒரு சில்லியா, அதாவது ரொம்ப சிரிக்கக்கூடிய அளவுக்கு சிரிக்கக்கூட முடியல அதில். சரி, அந்த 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 நிகழ்ச்சி முடியுது. சரி, அவ்வளோ மட்டும்தானா? பெண்கள் வேலை வாய்ப்பு இதெல்லாம் கொடுத்து சொல்லிட்டேன். இந்த நாட்டு மக்கள் என்ன ரொம்ப வசதியாக இருக்காங்களா? நாட்டு மக்கள் ரொம்ப வசதியாக இருக்காங்களா? ஒட்டுமொத்த மக்களில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவிகித மக்கள் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் வருட வருமானத்திற்கு குறைவாக இருக்கிறார்கள் என்பது ஆய்வறிக்கை. ஒரு நாளைக்கு முன்னூற்றி முப்பத்தி மூணு ரூபாய், நான்கு பேர் இருக்கிற குடும்பத்தில் அந்த முன்னூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் வச்சுட்டு குடும்பம் நடத்த முடியுமா? அந்த ஏழைகளுடைய எண்ணிக்கை கடந்த ஆண்டுக்கு இந்த ஆண்டு ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் உயர்ந்திருக்கிறது. ஆனால் பெரும் முதலாளிகளுடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது, அவருடைய வருமானம் உயர்ந்திருக்கிறது. இவர்களுடைய வருமானம் ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் குறைந்திருக்கிறது, இன்னும் குறையுது. ஆனால் பெருமுதலாளிகள் பெருமுதலாளி ஆகிறார்கள். இதில் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு வந்துருந்துச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மீண்டும் சில விஷயங்களை நினைவுபடுத்தணும். தனி மனித வருமானத்தில் நூற்றி முப்பத்தி ஏழாவது இடத்தில் இருக்கிறது இந்தியா, நூற்றி எண்பத்தி ஒரு நாடுகளில். ஆனால் உலக பணக்காரர்கள் அதிகமாக வாழ்கிற நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்தியா மூன்றாவது இடம். அந்த வளர்ச்சி என்ன சொல்றாங்க? இன்றைக்கு பெருமுதலாளிகள் இந்தியாவில் அதிகமாகி விட்டார்கள். இருநூற்றி ஐம்பது கோடிக்கு மேலாக சொத்து வைத்திருப்பவருடைய எண்ணிக்கை கடந்த ஆண்டிற்கும் இந்த ஆண்டிற்கும் ஆறு புள்ளி ஒரு சதவீதம் உயர்ந்திருக்கிறது என்கிற புள்ளி விவரம் ஒரு பக்கம். இப்போ முன்னூத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு ஒரு குடும்பத்தில் ரெண்டு வேளை சோறு சாப்பிட முடியாமல் இருக்கிறவனுடைய வாழ்க்கை தரம் குறைந்து கொண்டிருக்கிறது உங்கள் ஆட்சியில். சேமிப்பு இருக்கணுங்க. வரவு செலவு கணக்கு சேமிப்பு என்பது மக்களிடம் இருந்தால்தான் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். எந்த மக்கள், நீங்க நாட்டு மக்கள்லாம் என் குடும்பம்ங்கிறீங்க, எந்த குடும்பத்துக்காக நீங்க உழைச்சிங்க? அம்பானி அதானி குடும்பத்துக்காக உழைச்சிருப்பீங்க. இந்த நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்களுக்கு மக்களுக்காக என்ன உழைச்சிங்க? பேசுவோமா?
விவரமா நம்ம பேச வேண்டாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தோருல இந்தியாவினுடைய மொத்த வருவாய் குடும்ப சேமிப்பு தொண்ணூறு சதவிகிதம், பதினஞ்சு பதினாறுல ஐம்பத்தி ஒன்பது சதவீதம், இன்றைக்கு முப்பது சதவீதமாக குறைந்திருக்கிறது. நம்ம ஜிடிபியை கணக்கெடுத்துட்டா ஒன்று ஐந்து சதவிகிதம் தான் மொத்த சேமிப்புல குடும்பங்களின் பங்களிப்பு. மொத்த சேமிப்புல குடும்பங்கள் பங்களிப்பு கொடுக்குறது ஐந்து சதவீதமாக குறைந்திருக்கிறது. என்ன காரணம்? குடும்பத்தில் ஒரு ஆணோட தலையில் வந்த நிதி பொறுப்பு சுமை என்பது மூன்று புள்ளி எட்டு சதவீதமாக இருந்த அந்த சுமை என்பது இன்றைக்கு ஐந்து புள்ளி எட்டு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. விலைவாசி ஏற்றம், நுகர்வினுடைய தேவைகள் அதிகரித்திருக்கிறது. நுகர்வு தேவை அதிகரிக்கிற பொழுது அவர் மீது சுமை கூடுகிறது. அந்த சுமையை வந்து அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கம்மியா வருஷத்துக்கு வருமானம் வாங்குறோம் குடும்பத்தில் போய் பார்த்தா தான் தெரியும். நீங்க அம்பானி அதானி வீட்டில் வாழ்க்கையை பார்த்து வசந்தங்களை பார்த்து விமானத்தை அங்கேயும் இங்கேயும் பறந்து வெளிநாடுகளுக்கு போயிட்டு வருகிற பொழுது அந்த ஏழைகளுடைய குரல் உங்களுக்கு ஏன் கேட்கல? அது இந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட வைக்கத்தானே வேணும். கடன் சுமை கூடியுள்ளதுங்கிறாங்க. குடும்ப கடன்கள் முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்த குடும்பத்தினுடைய கடன்கள் இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதமாக அதிகரித்திருக்கிறது. ஏன் கடன் வாங்குறான்? நுகர்வு தேவை அதிகரித்திருக்கிறது, வருமானம் போதவில்லை, வருமானத்தை மீறி அவன் கடன் வாங்குறான். அது எந்த குடும்பம்? இந்தியாவிலிருந்து எங்க பாகிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல, எத்தியோப்பியில வாழ்ந்து கொண்டிருப்பவர்களா? இந்த மண்ணில் நீங்க யார் என்னுடைய ஒட்டுமொத்தமா எல்லாரும் என் குடும்பம்னு சொல்றீங்களோ அந்த மக்கள் படுகிற பாடு உங்கள் கண்களுக்கு உங்கள் செவிகளுக்கு கொண்டு வராதுக்கு என்ன காரணம்? உங்களிடம் உங்களுக்கு தெரியாதா? குடும்ப சேமிப்பு குறைந்திருக்கிற நேரத்திலே பெரு நிறுவனங்களுடைய சேமிப்பு உயர்ந்திருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். பெரு நிறுவனங்களுடைய சேமிப்பு உயர்ந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி இருபத்தி மூன்று புள்ளி ஆறு சதவீதமாக இருந்த பெரு நிறுவனங்களின் சேமிப்பு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் modi அவர்கள் ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணுமா? இது கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ரெண்டு மூணு நிமிஷம் கூட தான் வரும். ஆனால் இந்த செய்திகள் சென்றடைய வேண்டும். மக்களை அவ்வளவு எளிதாக நீங்கள் ஏமாற்றி விட்டு போய்விட முடியாது. எட்டு ஆண்டுகள்ல உண்மையிலே கூலி அதிகரிக்கலை, கூலி அதிகரிக்கல, சம்பளம் உயர்வு இல்லை, பணவீக்கம் ஐம்பது ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பெருங்களில் விலைவாசி ஏற்றம், ஜிஎஸ்டி இப்போ வரி விதிப்பிற்கு பிறகு அந்த சேமிப்பு குறையுது. இது இந்த பாதிப்பெல்லாம் இருக்குது. மருத்துவ செலவு என்ன ரெண்டு மடங்கு உயர்ந்திருக்கிறது. இங்கே ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக வருஷம் வருமானம் வர்றவன் ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வருமானத்தை இன்னும் இழக்கிறான். நம்ம நாட்டு மக்கள்ல எழுபது கோடி பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அந்த எழுபது ஏழு கோடி பேர் முந்நூறு ரூபாய் சம்பளத்தை மேலே ஒரு நாளைக்கு தாண்டாதவனுடைய மருத்துவ செலவு இரு மடங்கு ஆகிறது. என்ன பண்ணுவான்? நோய் நொடி வந்துடுச்சுன்னா அப்போ கயிற்றுல கயிறை கட்டி தொங்கிட வேண்டியதானா?
என்ன செய்திருக்கிறோம் இந்த அரசாங்கம்? அவன் அவன் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டாம். கல்வி கட்டண செலவுகள் பதினொன்னிலிருந்து பன்னிரெண்டு சதவீதம் உயர்ந்திருக்கிறது உங்க ஆட்சியில். எங்க அவங்க குழந்தைகளுக்கு கல்வியை கொடுக்க முடியும்? உடனே விஸ்வகர்மா யோஜனா கொண்டு வருவீங்க. முடி திருத்துறவன் பிள்ளைகள் முடி திருத்த வரட்டும், மண்பாண்டம் செய்கிற பிள்ளைகள் மண்பாண்டம் செய்ய வரட்டும், குலத்தொழிலை கொண்டு வாங்க. அது இங்கே தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே. ஆனால் இவங்க பதினெட்டு வயசுலேயே வாங்குறான். நீ படிக்க போகாத, லோன் தர்றவா, உங்க அப்பன் செஞ்ச தொழிலை நீ செய்யுங்கிறான். ஏன் அந்த குழந்தைகளுக்கு மாற்று கல்வி மாற்று யோசனை இருக்கக்கூடாதா? இன்றைக்கு குல குலத்தொழில் இன்றைக்கு எதுவுமே இல்லை. இன்றைக்கு முடித்திருத்தம் செய்வதை வந்து பெரிய பெரிய பண முதலைகள் பிரான்ச்சைசி எடுத்து உலக நாடுகள் இங்கே வந்து கடை வச்சுன்னுக்கிறான் தெரு தெருவா. அது ஒரு குலத்தொழில் என்கிற நிலையிலிருந்து மாதிரி ஒரு பொது தொழிலாக உருமாற்றம் பெற்றிருக்கிற காலகட்டத்தில் குலத்தொழிலை மேம்படுத்துவதற்கு நீங்கள் கடன் கொடுக்குற பதினெட்டு வயசுல ஓடிவான்னு கூப்பிடுறீங்க. அவன் குழந்தைகள் வேறு என்ன கல்வி படிக்கலாம், இப்ப எப்படி படிப்பான்? பதினொன்னுலேருந்து பன்னெண்டு சதவிகிதம் உயர்வு. மருத்துவத்தினுடைய பணவீக்கம் பன்னெண்டு சதவிகிதம், பன்னெண்டு சதவீதம் மருத்துவ செலவுகள் உயர்ந்திருக்கிறது. இவங்கெல்லாம் எங்க போவாங்க? குடும்ப சேமிப்புக்குரியது. முதலீடுகள் குறைந்து விட்டது. இதையெல்லாம் கணக்கில் கொள்ளாம நீங்க கார்பரேட்டுக்கு எண்பது சதவீதம் ஒதுக்கிட்டு எம்எஸ்எம்இ சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு இருபது சதவீதத்திற்கு கம்மியா நீங்க ஒதுக்கிட்டு நீங்க எல்லாம் வளமாக இருக்கிறார்கள், ஏழைகள், விவசாயிகள், வேலை வாய்ப்புள்ள இளைஞர்கள், பெண்கள், இந்த ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கிற ரொம்ப ரொம்ப பிரமாதமாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிற ஒரு ஃபோக்கஸை நீங்க காட்டி விட்டு போவது என்பது ஒரு பிரதமருக்கு அழகு இல்லை. ஒரு சாமானிய குடிமகனாக கேட்கிறேன். என் வயிறு பசிக்கிறது, ஒரு வேலைக்கு மேல ரெண்டாவது வேளை சோறு சாப்பிட முடியல, நித்த நித்த விலைவாசி ஏற்றம். நான் உங்க குடும்பம் இல்லையா? நீங்க எத்தனை வேளை சாப்பிட்றீங்க? ஒரு நாளைக்கு எத்தனை துணிமணி மாத்துறீங்க? உங்களுடைய செலவுகளை அரசாங்கம் பார்த்துக்கொள்ளும். எனக்கு எனக்கு யார் பார்த்துப்பா? முதல்ல ஆட்சிக்கு வரும்போது எனக்கு ஒரு ஐந்து அறுபது மாதங்கள் கொடுன்னீங்க, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கொடுத்தாச்சு. இப்ப அடுத்த அஞ்சு வருஷம் வாங்கன்னு கூப்பிட்டா congress அரசாங்கம் நேரு செய்த குற்றம், நேரு செய்த குற்றம், இந்திரா காந்தி செய்த குற்றம், ராஜீவ் காந்தி செய்த குற்றம், இவர்கள் செய்த குற்றம், அவர்கள் செய்த குற்றம் என்று வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொல்லிட்டா உங்க அறிக்கையை கொடுக்காம அவங்க காலத்தில் நடந்த பிரச்சனைகளை கொண்டு வந்து போகக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் வந்திருப்பது என்பது இந்த பம்மாத்து பேச்சு, இப்படி பேசிட்டு போறதெல்லாம் வந்து ஒரு பிரதமருக்கு அழகலேன்னு தான் நான் பார்ப்பேன். உங்களிடம் இன்னும் எதிர்பார்க்கிறோம், உங்களுடைய திட்டத்தின் மூலமாக இருக்கிற வளர்ச்சியை பற்றி பேசுங்க. இந்த வீடு கட்டணும், கக்கூஸ் கட்டணங்கிறதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் அது வேற விஷயம். அது மாநில அரசாங்கங்களுடைய பங்களிப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். அதில் உங்கள் படத்தை ஒட்டி மட்டும் கொடுக்க முடியாது. கேரளாவுக்கு எழுபத்தையாயிரம் கொடுக்குறீங்க, அந்த அரசாங்கம் நாலரை லட்சம் கொடுக்குது அந்த மக்களுக்கு வீடு கட்ட. அவன் ஏன் உன் படத்தை உங்கள் படத்தை போடுவான்? அந்த திட்டங்களுக்கு கலர் கூட அந்த காவி கலர் அடிக்கணும். ஜிஎஸ்டி வரி வருவாயை கொண்டு வர்றீங்க. செஸ் சர்சார்ஜில் நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நூற்றி ஐம்பத்தி மூணு சதவீதம் உயர்ந்திருக்குது. இது மாநில அரசாங்கத்துக்கு பிரித்து கொடுக்காத ஜிஎஸ்டி வருவாய். இந்த மாநிலத்தில் இருக்கிற மக்கள் யாரு? உங்க குடும்பம்னு சொல்றீங்கல்ல, அது எப்படி உங்க குடும்பம்னு நீங்க நினைச்சிருந்தா எப்படி அந்த தப்பை பண்ணியிருப்பீங்க?
நீங்கள் சென்ட்ரல் டேக்ஸ்லேருந்து எனக்கு டேக்ஸ் இப்போ எனக்கு பிரித்து கொடுக்க வேண்டியதை கொடுக்குறீங்க. அதை நான் எப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எனக்கு கைட் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? இந்த தமிழகத்தில் இருக்கிற ஆட்சி என்பது இந்த தமிழகத்தினுடைய மக்கள் நலன் கருதி அதற்கான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான தன்னிச்சையான அதிகாரம் இருக்கிறது. எங்க கைகளை கட்டிடணும், இதை கட்டிடணும், எல்லாத்தையும் முடக்கிடுவீங்க. நீ சொன்னவர் தானங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினாலாவது நிதி கமிஷன்ல ரெட்டி சொல்றார், நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் இந்த வர்ற வருவாயில மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கணும்னு. இல்லை இல்லை முடியாது, முப்பத்தி மூணு சதவீதமாக குறைக்கிறதுக்கு பாருங்க, மாநிலங்கள் கை ஓங்க விடக்கூடாதுன்னு ரெட்டி கிட்ட நீங்க அட்வைஸ் கொடுத்தீங்களா இல்லையா? அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்தார். நம்ம தப்பிச்சோம். இதெல்லாம் சூழ்நிலைகள்லாம் நீங்கள் ரொம்ப யோசிக்கணும். தேர்தலுக்கு வந்து பேசுங்க. உங்களுடைய தவறுகள் என்ன என்பதையும் நாங்கள் உணராமல் இல்லை. இன்றைக்கு வந்து உலகம் உள்ளங்கையில் இருக்கிறது. ஒவ்வொரு இடத்தில் நடக்கிற செய்திகளை மக்கள் வந்து சாதாரணமாக தினக்கூலி செல்லுகிற மக்கள் கூட இன்றைக்கு செய்திகளை அறிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். உங்களின் தரம் இந்த இப்போ இந்திய தேசத்தினுடைய பிரதமர் என்கிற நிலையிலிருந்து பேசுகிற பொழுது கொஞ்சம் தரத்தோடு பேச வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதுதான் நான் கொடுக்க வேண்டிய இன்றைய செய்தி.